الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، اهدنا الصراط المستقيم. صدق الله العلي العظيم. الحمد لله. எல்லாமே ஃபார்ம் கொடுத்துட்டீங்களா? யாரும் ஃபார்ம் கொடுக்க வேண்டியது இருக்கா? நீங்களாம் கொடுக்கணுமா? சரி, நாளைக்கு கொண்டு வந்து கொடுத்துருங்க இன்ஷா அல்லாஹ். இந்த புக்கு வாங்காதவங்களும் வாங்கிக்கோங்க. ஆ, இப்போ நேற்று வராத பிள்ளைங்களும் இன்னைக்கு வந்திருக்கிறீங்க, அப்படித்தானே? சரி, டெய்லி இன்ஷா அல்லாஹ் வந்துடணும். இன்னைக்கு மட்டும்தான் நேரம் மாற்றப்பட்டிருந்துச்சு. நாளையிலேருந்து பத்து டு பன்னெண்டு தான் இன்ஷா அல்லாஹ். சரியா?
ஆ சொல்லுங்க. ஆமாம், ஸ்கூலுக்கு ஸ்கூலில் ஸ்கூலுக்கு போயிடுங்க.
ஆ, கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
ஸ்கூலுக்கு போயிடுங்க. ஸ்கூலில் எப்போ லீவ் விடுவாங்க அந்த டைமில் வந்துடுங்க. டுவெண்ட்டி ஃபிஃப்த் வரைக்கும் ஸ்கூல் இருக்குது இல்லையா? டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து வந்துடுங்க. அடுத்த சனிக்கிழமைலேருந்து வந்துடுங்க.
இப்போ நேற்று பாடத்தில் அல்லாஹ்னா யாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம், அப்படித்தானே? நேற்று வந்தவங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கும். இப்போ அல்லாஹ் தான் நம்முடைய இறைவன், நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அல்லாஹ் தான் இறைவன். இந்த அல்லாஹ் அவனுடைய பேர்கள்ல சிறப்பான திருநாமங்கள்ல ஒரு பேர் என்ன அப்படின்னா ஹையுன் கையூம் அப்படின்னு பேர். சொல்லுங்க, ஹையுன் கையூம். ஹையுன் கையூம் அப்படின்னா நிரந்தரமாக உயிரோடு இருப்பவன், ஹயாத்தோடு இருப்பவன் அப்படிங்கிறார். நித்திய ஜீவன் அப்படின்னு அதுக்கு பொருள். இந்த ஹையுன் கையூம் நிரந்தரமாக இருக்கிறவன் அப்படிங்கிறது யாருன்னா அல்லாஹ் மட்டும்தான், வேற யாரும் கிடையாது. இப்போ உதாரணமா உனக்கு எத்தனை வயசு தம்பி? தேர்ட்டி. ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நீ இந்த உலகத்துல இருந்தியா? இல்ல. அல்லாஹ் நமக்கு ஒரு நூறு வயசை கொடுக்குறான்னு வச்சுக்கோ. நூறு வயசுக்கு அப்புறம் நம்ம இந்த உலகத்துல இருப்போமா? இருக்க மாட்டோம். இப்போ ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னால நம்ம இல்லாம இருந்தோம். இப்போ உலகத்துல நம்ம எல்லாமே வந்திருக்கிறோம். ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு பின்னால நம்ம என்ன செய்வோம்? இல்லாம போயிடுவோம்.
இப்ப ஏற்கனவே இல்லாமை அப்படிங்கிறது இருந்திருக்கு, இப்ப இருக்கிறோம், அதுக்கு அடுத்து இல்லாம ஆயிரும். இதுதான் நம்முடைய வாழ்க்கை. நம்ம மட்டுமல்ல, உலகத்துல இருக்கிற எல்லா பொருளுமே அப்படித்தான். இப்ப இந்த பள்ளிவாசல் இருக்குன்னு வைங்க, ஐம்பது வருஷத்துக்கு முன்னால இந்த இடத்துல பள்ளிவாசல் கிடையாது, காடா தான் இருந்துச்சு. இப்ப பள்ளிவாசல் இருக்கு. அல்லாஹ் எப்ப நாடுறானோ அது வரைக்கும் இருக்கும், அவ்வளவுதான். அதே மாதிரி ஒரு பொருள், ஒரு பேனா எடுத்துக்கங்க, அல்லது ஒரு ஆடு, ஒரு மாடு, ஒரு கொக்கு, ஒரு நரி, எதா இருந்தாலும் சரி, ஒரு காலத்துல இல்லாம இருந்துச்சு, அப்புறம் வந்துச்சு, அதுக்கப்புறம் இல்லாம ஆயிரும், அழிஞ்சு போயிடும். இதுதான் உலகத்துல இருக்கிற எல்லா பொருட்களுடைய நிலைமையும் அப்படித்தான். ஆனா அல்லாஹ் மட்டும்தான் இருந்துகிட்டே இருக்கான். எப்ப இருந்து இருக்கிறான் அப்படின்னா நமக்கு தெரியாது, இருந்துகிட்டே இருக்கான். இப்ப இருக்கிறானா? இருக்கிறான். எப்ப வரைக்கும் இருப்பான்? இருந்துகிட்டே இருப்பான். நம்ம எல்லாம் மௌத்தா போயிருவோம். அதுக்கப்புறம் அல்லாஹ் உலகத்தை அழிச்சிருவான். வானம் பூமி எல்லாமே ஒண்ணுமில்லாம ஆகி போயிரும், எல்லாமே அழிஞ்சு போயிரும். அதுக்கப்புறம் தான் மறுமை நாள் வரும். எல்லாம் அழிஞ்சதுக்கு அப்புறம் யார் மட்டும் இருப்பா? அல்லாஹ் மட்டும் இருப்பான். எல்லாமே அழிஞ்சிரும். அதுக்கு பேர் தான் ஹய்யுல் கையூம் அப்படின்னு பேர். ஹய்யுல் கையூம் அர்த்தம் நித்திய ஜீவன், நிரந்தரமாக இருப்பவன் அப்படின்னு அதுக்கு பொருள். அல்லாஹுவை தவிர வேற யாரும் அப்படி கிடையாது. அவன் மட்டும் இருப்பான் பாத்தியா? அப்படி இருக்கிறப்போ அல்லாஹ் கேட்பானா, இந்த உலகத்துல வாழ்றப்போ நான் தான் பெரிய செல்வந்தன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்களப்பா, அவங்க எல்லாம் எங்க அப்படின்னு அல்லாஹ் கேட்பானா. பதில் சொல்றதுக்கு ஒருத்தன் இருக்க மாட்டான். நான் தான் பெரிய ஆட்சியாளன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்களே, அவங்க எங்க? அல்லாஹ் கேட்பான். பதில் சொல்றதுக்கு யாரும் இருக்க மாட்டான். நான் தான் ஒரு மிகப்பெரிய தாதான்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்களே, அவங்க எல்லாம் எங்க? அல்லாஹ் கேட்பான். பதில் சொல்றதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. இந்த உலகத்துல வாழ்றப்போ நமக்கு இருக்கக்கூடிய செல்வம், செல்வாக்கு, மதிப்பு, மரியாதை, பொருளாதாரம், இதையெல்லாம் வச்சு யாராவது பெருமை அடிச்சுக்கிட்டு இருப்பாங்கல்ல, எல்லாமே மண்ணோடு மண்ணா போயிடுவாங்க. ஃபிரௌன் மிகப்பெரிய அரசன் இருந்தான், காரூன் மிகப்பெரிய பணக்காரன் இருந்தான், எல்லாருமே ஒண்ணுமில்லாம போயிட்டாங்க. இப்ப அதே மாதிரி இப்ப இருக்கிறவங்களும் உலகத்துல இருந்து முழுமையா அழிஞ்சதுக்கு அப்புறம், இந்த வானம் பூமி உலகத்துல இருக்கிற எல்லா பொருளையும் அல்லாஹ் அழிச்சதுக்கு அப்புறம் அல்லாஹ் மட்டும் இருப்பான். அவன் கேட்பான், இந்த உலகத்துல இருக்கிற போது தன்னை பெரிதாக நினைத்தவர்கள் எல்லாம் எங்கே என்று கேட்பான். பதில் சொல்வதற்கு யாரும் இருக்க மாட்டாங்க, அல்லாஹ் மட்டும் இருப்பான். அப்ப அல்லாவே சொல்லுவான், அனல் ஜப்பார் அனல் கஹார், நான் தான் உங்களை அடக்கி ஆளக்கூடியவன், நான் தான் உங்களை நிர்வாகம் செய்யக்கூடியவன், நான் தான் எல்லாவற்றுக்கும் பெரியவன் அப்படின்னு அவனே கேள்வி கேட்டுட்டு அவனே பதில் சொல்லுவான். இது அல்லாஹுவை தவிர உலகத்துல யாருக்கும் இந்த அந்தஸ்து கிடையாது.
நபிமார்களுக்கும் கிடையாது, வலிமார்களுக்கும் கிடையாது. இப்ப அல்லாஹ் ஒருவன் மாத்திரமே உயர்ந்த நிலையில் இருக்கிறான். குர்ஆன் ஷரீஃப்ல வருது, லைஸ கமிஸ்லிஹி ஷைஉன், அல்லாஹ் மாதிரி இந்த உலகத்துல எதுவும் கிடையாது. அது நம்ம நம்பிக்கையில அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்கணும். நான் சொல்ல புரியுதா தம்பி? உனக்கு தமிழ் புரியுதா? ஆஹ் என்ன படிக்கிற நீ? சரி. அல்லாஹ் மட்டும்தான், அல்லாஹுவை தவிர வேற யாரும் கிடையாது. இந்த தன்மையில உள்ளவன் யார் மட்டும்தான்? அல்லாஹ் மட்டும்தான், வேற யாருமே கிடையாது. அவன் எப்ப இருந்து இருந்துகிட்டு இருந்தா? இருந்துகிட்டே இருக்கிறான், கடைசி வரைக்கும் இருப்பான். குர்ஆன்ல ஒரு ஆயத்து வருது, ஹுவல் அவ்வலு வல் ஆஹிரு வல் லாஹிரு வல் பாத்தினு. ஒரே ஆயத்துல நான்கு தன்மைகள் அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் யாருன்னா அவன்தான் முதன்மையானவன், அவனுக்கு ஆரம்பமே கிடையாது. காலங்களையும் நேரங்களையும் இடங்களையும் படைப்பதற்கு முன்னரே அல்லாஹ் இருக்கிறான். ஏன்னா எல்லாத்தையும் அவன் தானே படைச்சான். காலங்கள் நேரங்கள் எல்லாத்தையும் அல்லாஹ் தானே படைச்சான். இதெல்லாம் படைக்கிறதுக்கு முன்னாடியே இருக்கிறான். ஏன்னா நம்மளாம் காலங்களை படைச்சதுக்கு பிறகு வந்திருக்கிறோம். அப்பதான் நம்ம சொல்ல முடியும் என்னுடைய டேட் ஆஃப் பர்த் இது அப்படின்னு சொல்ல முடியும். நம்ம நானா தாதா யாராவது வஃபாத்தா இருந்தாங்கன்னா அவங்க இறந்து போன தேதி இதுன்னு சொல்ல முடியும். ஆனா அல்லாஹுக்கு அப்படி எதுவுமே சொல்ல முடியாது. காலங்களையும் நேரங்களையும் அவன் படைப்பதற்கு முன்னரே அவன் இருக்கிறான். அதுதான் அவ்வல். அதே மாதிரி எல்லாத்தையும் அழிச்சதுக்கு அப்புறமும் அவன் இருப்பான். அதனால அவனுக்கு பேர் என்ன பேரு? ஆஹிர். ஆஹிர்னா என்ன அர்த்தம்? கடைசியில் உள்ளவன் அப்படிங்கிற அர்த்தம். அப்ப அல்லாஹுதான் ஆரம்பமானவன், அல்லாஹுதான் இறுதியானவன். அது மட்டுமல்ல, அல்லாஹ் அல் பாத்தின், அல்லாஹ் எப்படி இருப்பான் அப்படின்னு நம்ம கற்பனை செய்ய முடியாது. இப்போ இந்த பையன் ஒரு அவனுடைய உடல் அமைப்பை நம்ம பார்க்கிறோம், பார்த்தா தெரிஞ்சுக்கிறோம். சில பேர் மோட்டாவா இருப்பாங்க, சில பேர் ஒல்லியா இருப்பாங்க, சில பேர் கருப்பா இருப்பாங்க, சில பேர் உயரமா இருப்பாங்க, குள்ளமா இருப்பாங்க, இப்படிலாம் இருக்குல்ல. இது மாதிரி அல்லாஹ் எதுவுமே கிடையாது. நம்ம அல்லாஹு அப்படி சிந்திக்க முடியாது. அதனால அவன் மறைமுகமாக இருக்கிறான். அல்லாஹுடைய சிஃபாத்துக்கள், அல்லாஹுடைய தன்மைகள் நம்ம எல்லாத்துக்கும் தெளிவானது. அல்லாஹ் பொறுமையாளன் அப்படின்னு வருது. எவ்வளவு பாவம் செய்யறோம் நம்மள, என்னைக்காவது அல்லாஹ் தண்டனை கொடுக்குறானா? தண்டனை கொடுத்தா இந்த உலகத்துல ஒருத்தர் கூட இருக்க முடியாது. பனிஷ்மெண்ட் கொடுத்தா, இப்ப ஸ்கூல்ல எல்லாம் ஹோம்ஒர்க் பண்ணாம போயிட்டா பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரிலாம் அல்லாஹ் எதுவுமே கொடுக்கறது இல்ல. நம்ம எத்தனை பாவம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், தெரியாம பாதி, தெரிஞ்சு பாதி, பாப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சு பாதி, ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரிஞ்சு பாதி, எவ்வளவு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாமே ஒண்ணுக்குமே அல்லாஹ் அப்படி விட்டு வச்சிருக்கிறான். இப்ப அல்லாஹ் ரொம்ப கிருபையாளன் அப்படின்னா இது அல்லாஹுடைய சிஃபத், அல்லாஹுடைய தன்மை. இதை நம்மளால புரிய முடியும். இப்ப இதைத்தான் அல்லாஹ் சொல்றான், அவன் ஆரம்பமானவன், அவன் இறுதியானவன், அவனுடைய அமைப்பு எப்படி என்பதை நம்மால் புரிய முடியாது, அந்தரங்கமானவன். ஆனால் அவனுடைய தன்மைகள் என்பது விசாலமானது.
இதைத்தான் நம்ம அல்லாஹை பத்தி தெரிஞ்சுக்க வேண்டிய நேற்றுடைய விஷயங்கள்ல இதையும் நம்ம சேர்த்து தெரிஞ்சுக்கணும். புரியுதா? நல்லா சொல்றத கவனமா கவனிக்கணும். சின்ன வயசா இருந்தாலும் சரி, பெரிய வயசா இருந்தாலும் சரி, ரொம்ப கவனமா கவனிக்கணும். இதை நீங்க எழுத வேண்டாம், மனப்பாடமாக்க வேண்டாம். உங்களுக்கு டெஸ்ட் கிடையாது. ஸ்கூல்ல போட்டு ஒரே டெஸ்ட் டெஸ்ட் எக்ஸாம் போட்டு உயிரை வாங்கியிருப்பாங்க. அதனால எதுவுமே கிடையாது. மெயின்ல தெளிவா ஏத்தி வச்சுக்கிட்டா போதும். என்னைக்காவது ஒரு நாள் யாராவது உங்களுக்கு ஒரு குழப்பம் பண்ணான்னா அப்ப டக்கு நம்ம மூளை சொல்லும், இல்ல இது தப்பு, நம்ம மஸ்ஜிதே முபாரக்ல ஓதி இருக்கிறோம், முகப்பேர் வெஸ்ட் மஸ்ஜிதுல நம்ம ஓதி இருக்கிறோம், இதுதான் கரெக்டு அப்படின்னு சொல்லி நமக்கு நம்மளை அறியாமலேயே மெமரியில உட்கார்ந்துருக்கும். அதனால அதை பத்தி கவலைப்படாதீங்க. உங்களுக்கு எக்ஸாமே கிடையாது. தெளிவா இன்ஷால்லா இந்த இருபத்தொன்னாம் தேதி வரைக்கும், மே மாசம் இருபத்தொன்னாம் தேதி வரைக்கும் கரெக்டா வந்துட்டு சொல்றதை மட்டும் கரெக்டா கவனிச்சா போதும். புரியுதா? மனசுல நிப்பாட்டிக்கிட்டா போதும். கடைசியில இன்ஷால்லா நிச்சயமா உங்க எல்லாத்துக்குமே பரிசு உண்டு, சர்டிபிகேட்லாம் உண்டு, தெளிவா இருக்கும். அதனால கிளாஸை மிஸ் பண்ணாம வந்துருங்க. சரியா? இப்ப நம்ம இவ்வளவு நேரம் சொன்னது அகீதா, கொள்கை சம்பந்தமான விஷயங்கள். இந்த சப்ஜெக்ட் முடிஞ்சு இதை அப்படியே தூக்கி தூர வச்சிரு, மூளையில இருந்து தூர வச்சிரு. அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம பாடத்திட்டத்துல நீங்க பார்த்திருப்பீங்க வாட்ஸ்அப்ல, குழந்தைகளுக்கு ரொம்ப முக்கியமானது நம்ம ஒழுக்கத்தோட வாழணும் அப்படிங்கிறது. எதோட வாழணும்? ஒழுக்கத்தோட வாழணும். அந்த ஒழுக்கத்தோட வாழணுங்கிறதுக்கு நம்ம எத்தனையோ பேர்கள் சொல்லலாம். ஆங்கிலத்துல ஒரு பேர் சொல்லுவாங்க, தமிழ்ல ஒரு பேர் சொல்லுவாங்க, ஹிந்தியில ஒரு பேர் சொல்லுவாங்க, எவ்வளவோ சொல்லுவாங்க. அதுல ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, நம்முடைய பெற்றோர்கள், வயதில் மூத்தவர்கள், ஆலிம்கள், இந்த மாதிரி நம்முடைய நண்பர்கள், இப்படிலாம் நிறைய பேர் இருப்பாங்கல்ல, அவங்க அவங்களுக்கு உள்ள மரியாதையை நம்ம கொடுக்கணும். அதுல இன்னைக்கு உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய முக்கியமான சப்ஜெக்ட், ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொன்று சொல்லுவோம், எல்லாத்தையும் மொத்தமா சொல்ல முடியாதுல்ல, ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்று சொல்லுவோம். இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடிய முக்கியமான சப்ஜெக்ட் என்ன அப்படின்னா, நம்ம பெத்து வளர்த்தாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு நம்ம ரொம்ப மரியாதை கொடுக்கணும். அது அத்தாவா இருக்கலாம், அம்மாவா இருக்கலாம், அல்ல நீங்க வேற ஏதாவது பேர் சொல்லுங்க, டேடி மம்மியா, அது நமக்கு அது ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது, இது மம்மி டேடி எல்லாம் சொல்றாங்களே, அவங்களுக்கு நம்ம என்ன செய்யணும், மரியாதை கொடுக்கணும். இது எல்லாரும் சொல்றது தானே அப்படிங்கிற மாதிரி நீங்க நினைச்சு கடந்து போயிடக்கூடாது. இது முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. நம்ம அத்தா அம்மாவுக்கு மரியாதை கொடுத்து அவங்களுடைய பேச்சை கேட்டு வாழலைன்னு சொன்னா இந்த இம்மையும் போயிரும், இந்த உலக வாழ்க்கையும் நமக்கு நஷ்டமாயிரும், மறு உலக வாழ்க்கையும் நஷ்டமாயிரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய காலத்துல அல்கமா ரலியல்லாஹு அன்ஹு அப்படின்னு ஒரு சஹாபி இருந்தாங்க. சஹாபினா யாரு? நபித்தோழர். பேர் என்ன பேர் சொல்லுங்க? அல்கமா. அல்கமா ரலியல்லாஹு அன்ஹு அப்படின்னு ஒரு சஹாபி. ரொம்ப நபியினுடைய நெருக்கமா இருந்தாங்க. நிறைய தொழுவாங்க, வணங்குவாங்க, எல்லாமே செய்வாங்க. அவங்களுக்கு சக்ராத் ஹால் வந்துருச்சு. சக்ராத் ஹால் என்ன அர்த்தம்? மரணப்படுக்கை. இன்னும் கொஞ்ச நேரத்துல அவருடைய உடல்ல இருந்து உயிர் பிரிய போகுது, கடைசி கட்டம்.
பொதுவா நம்முடைய மார்க்கத்துல உள்ள விஷயம் என்ன அப்படின்னா, மௌத்தா போறப்போ லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படின்னு கலிமா சொல்லிட்டு மௌத்தாயிட்டா அல்லாஹ் நமக்கு ஜன்னத்தை கொடுத்துருவான், சொர்க்கத்தை கொடுத்துருவான். அப்ப அதுக்கு நம்ம நிறைய முயற்சி செய்யணும். இப்ப அல்கமா ரலியல்லாஹு அன்ஹுங்கிற சஹாபி மரண படுக்கையில படுத்திருக்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல உயிர் ஊசலாடிக்கிட்டு இருக்கு, போயிரும் அப்படிங்கிற நிலைமையில சஹாபாக்கள்லாம் வந்துட்டாங்க, ஃப்ரெண்ட்ஸ் பூரா வந்துட்டாங்க. வந்து பார்த்தா பக்கத்துல உட்காந்து கலிமா ஓதுறாங்க. அவருக்கு கலிமா நாவுல வரமாட்டேங்குது, கலிமா வரல. அவங்க நம்மள மாதிரி உள்ளவங்க கிடையாதுதான், நிறைய நன்மைகள் செஞ்சவங்க, நிறைய தான தர்மம் பண்ணவங்க, நபியினுடைய நேரத்தை கொடுத்தவங்க, அத்தனையும் செஞ்சவங்க. ஆனா கலிமா வரல. சஹாபாக்கள்லாம் ஆளுக்காள் முயற்சி பண்ணி பார்த்தாங்க, கலிமா வரல. உடனே நேர நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தகவல் போயிருச்சு. உடனே நபி புறப்பட்டு வராங்க. என்ன இது, நம்ம தோழருக்கு ஒருத்தருக்கு இப்படி ஒரு நிலைமை வந்துருச்சே அப்படின்னு சொல்லி வந்து விசாரிச்சு நபி சொல்லி கொடுக்குறாங்க கலிமா. அவர் அப்பவும் என்ன செய்யல, கலிமா சொல்லல. சஹாபாக்களுக்கெல்லாம் கடுமையான கவலை, கலிமா சொல்லாம இவர் மௌத்தாயிட்டாருன்னா அவர் போற இடம் என்னவா இருக்கும்னு தெரியாதே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. உடனே நபி கேட்டாங்க, இவங்க குடும்பத்துல இவங்களுடைய பெற்றோர்கள் அல்லது பெரியவங்க யாராவது இருக்காங்களா அப்படின்னு கேட்டாங்க. உடனே சஹாபாக்கள் சொன்னாங்க, ஆமா இவருக்கு ஒரு அம்மா உண்டு, அந்த அம்மா இவரோட பேச மாட்டாங்க, சண்டையில இருக்கிறாங்க, அவங்க தனியா இருக்கிறாங்க, இவங்க தனியா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி செய்தி வந்துச்சு. உடனே நபி சொன்னாங்க, அவங்க தாயாரை கூட்டுவாங்கன்னாங்க. அம்மா வந்துட்டாங்க. ஏமா நபி பேசுறாங்க, உன் மகன் படுத்திருக்கிறாரு, களிமா வரமாட்டேக்கு, அவர் மேல நீ எதுவும் கோபமா இருக்கியான்னு கேட்டாங்க. ஆமா யா ரசூலல்லாஹ், அவர் பண்ண அநியாயத்துக்கு அளவே இல்லை, என்னை மதிக்கவே இல்லை, எனக்கு எந்த உபகாரமும் செய்யல, நான் வயசான தாயி, என்னை ஏத்து ஏத்து பேசுவாரு, அதனால நான் அவரை மன்னிக்கவே மாட்டேன். நபி சொன்னாங்க, ஏமா நீ மன்னிச்சா தான் அவர் வாயில களிமா வரும், அவர் சொர்க்கத்துக்கு போவாரு. இல்ல யா ரசூலல்லாஹ், மன்னிக்கிற அளவுக்கு இல்லை, அவர் செஞ்ச அநியாயத்தை பட்டியல் போட்டோம்னா சொல்லவே முடியாது, அந்த அளவு பண்ணியிருக்கிறாரு, அதனால நான் மன்னிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப கவலை, இந்த அம்மா மன்னிக்க மாட்டேன்ட்டாங்க, அப்ப என்ன பண்றது? உடனே ஒரு ஐடியா பண்ணாங்க, ஒரு ட்ரிக்ஸ். சஹாபாக்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டாங்க, இங்க வாங்க, அல்கமா வாயில களிமா வரல, நீங்க போய் விறகு கடையில போய் நிறைய விறகு வாங்கிட்டு வாங்க, விறகு வாங்கிட்டு வந்து அந்த விறகை வச்சு நம்ம நெருப்பு மூட்டுவோம், இந்த அல்கமாவை தூக்கி அந்த நெருப்புல போட்டுருவோம், அவர் அப்படியே கரிஞ்சு போகட்டும் அப்படின்னு சொன்ன உடனே தாய் உள்ளம் தானே, எனக்கு இருந்தாலும் அம்மாவுடைய மனசு இறங்கிரும்ல. உடனே அந்த தாய் சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, என் கண் முன்னாலேயே என் மகனை தூக்கி நெருப்புல போட போறீங்களா, நான் மன்னிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி முடிச்ச உடனே அந்த அல்கமாவுடைய வாயில லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படின்னு கலிமா வந்துச்சு.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அப்படியே வஃபாத்தானாங்க.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தாயே நீ மட்டும் மன்னிக்காம இருந்திருந்தா அவர் கலிமா சொல்லாமலே மௌத்தாயிருப்பாரு. கலிமா சொல்லாம மௌத்தானா மறுமையில் அவருக்கு என்ன கிடைக்குங்கிறத உனக்கு காட்டுறதுக்காக வேண்டித்தான் நான் நெருப்பை மூட்ட சொன்னேன், விறக கொண்டு வர சொன்னேன். நல்ல வேளை நீ மன்னிச்சுட்ட, நீ வந்து தயவு செய்து அவருக்காக நிறைய துவா செய்யி அப்படின்னு சொல்லி அவரை சொல்லி அனுப்புறாங்க அப்படிங்கிறது ஹதீஸ்ல வருது. அப்ப இந்த நிகழ்ச்சியில இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய நீதி என்ன அப்படின்னு கேட்டா, நம்முடைய பெற்றோர்கள் நம்முடைய உள்ளங்களை நம்ம நோவினப்படுத்திட்டோம்னா, என் மகன் என் பேச்சு கேட்க மாட்டேங்கிறான், என் மகன் என் பேச்சு கேட்க மாட்டேங்குது, நம்ம பெரியவங்களாயிருப்போம், வேலைக்கு போயிருப்போம், நிறைய சம்பாதிப்போம், நமக்குன்னு ஒரு குடும்பம் வந்துரும், எல்லாம் வந்ததுக்கு பிறகும் கூட அல்லது இந்த வயசுல இருந்தே கூட நம்ம பெற்றோர்களை மதிக்க தவறிட்டா நமக்கு இம்மையிலையும் மதிப்பு கிடையாது, மறுமையிலையும் நஷ்டமாயிரும். அதனால மெயினான விஷயம் என்ன அப்படின்னா, நம்முடைய பெற்றோர்களுக்கு ரொம்ப கண்ணியம் செய்யணும். குர்ஆன்ல வருது, அவர்களை பார்த்து சீ என்று கூட நீங்கள் சொல்லக்கூடாது என்று வருகிறது. வயசான பெற்றோர்கள் இருப்பாங்க, அல்லது முடியாதவங்க இருப்பாங்க. இப்ப நம்மள மாதிரியே இருப்பாங்க. நம்ம அம்மாவுக்கு வந்து நம்மளை விட ஒரு இருபது வயசு கூட இருக்கும், முப்பது வயசு கூட இருக்கும், அவங்களுக்கு பலகீனமா இருக்கும், கால் வலியா இருக்கும். போய் ஏதாவது ஒரு பொருள் எடுத்துட்டு வாங்கம்பாங்க, கிச்சன்ல போய் தண்ணி வச்சுட்டு வாங்கம்பாங்க. உனக்கு கை இல்லையா, நீ போய் வச்சுட்டு வா அப்படின்னு சொல்லக்கூடாது. நான் போய் வாட்டர் எடுத்துட்டு வந்து கொடுக்கணும். அவங்க ஏதாவது துணி துவைச்சு வச்சிருப்பாங்க, இதை காய போடுப்பாங்க, நம்ம அதை செய்யணும். அல்லது ஏதாவது போய் ஒரு பொருளை எடுத்துட்டு வாம்பாங்க, நம்ம எடுத்து வந்து கொடுக்கணும். அந்த சோபால இருக்கிற ரிமோட் எடுனா மட்டும் வேகமா போய் எடுப்போம், ஏன்னா அது நமக்கு வேலை பூரா அதில் தானே ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால ஆஹ் அதை பத்தியா அப்படி இருக்கக்கூடாது. அவங்க செய்யக்கூடிய சொல்லக்கூடிய வேலைகளை நம்ம முறையாக செஞ்சு அவங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா இந்த உலகத்துல நம்ம சந்தோஷமா இருக்கலாம், மறுமையிலையும் நம்ம இன்ஷால்லா சந்தோஷமா இருக்கலாம். சரியா? இன்ஷால்லா இந்த விஷயங்களை எல்லாம் மனசுல வச்சுக்கோங்க. இப்ப நீங்க தனித்தனியா அவங்க போய் கிளாஸ்ல உட்காந்துருங்க, உங்களுக்கு உள்ள சப்ஜெக்டுகளை சொல்லி கொடுப்பாங்க. புக் வாங்காதவங்க வாங்கிக்கோங்க. இன்ஷால்லா அடுத்தடுத்த பாடங்கள் நாளைக்கு தொடர்ந்து நடக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். கட் பண்ணிருக்கேன். ஃபார்ம் கொடுத்துட்டு.